வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் கோகுலாஷ்டமி ஸ்பெஷலாக சீடை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து ஏற்கனவே நான் வந்து 1 மணி நேரம் ஊற வச்சு 3 தடவை கழுவிடுங்க. இந்த பச்சரிசியை வந்து 1 டம்ளர் பச்சரிசி எடுங்க, 3 தடவை கழுவுங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு துணியை விரித்து போட்டு இதை நல்லா காய வச்சுருங்க. ஃபேன் காற்று கீழே வச்சுருங்க. ரொம்ப காயக்கூடாது, ஈரம் இருக்கணும். அப்படி எடுத்தோம்னா அரிசி வந்து கையில் ஈரம் ஒட்டக்கூடாது. அதை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். நான் வீட்டில் தான் எல்லாமே அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். அப்படி பண்ண முடியாது அப்படின்னதுன்னா கடையில் வாங்கிக்கோங்க. கடையில் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இது வந்து சலிக்கணும், அவ்வளவுதான். இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருட்கள், இந்த ஈர அரிசியை நான் அரைச்சி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலையை வந்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி இப்படி வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் வறுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை மாவு இதுக்கு தேவைப்படும். 1 ஸ்பூன் அளவு வெண்ணெய் தேவைப்படும் இதுக்கு. ரொம்ப அதிகம் வெண்ணெய் போடக்கூடாது, 1 ஸ்பூன் போதும். இதுக்கு வந்து உளுந்து மாவு வந்து உளுந்தை வந்து பொன்னிறமாக வறுத்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடிக்கடி நம்ம சீடை செய்யும் போது எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக செய்யலாம், சிம்பிளாக செய்யலாம். இதுக்கு நான் ஒரு ஸ்பூனு தான் நான் உளுந்து மாவு எடுக்க போகிறேன். தேங்காயை வந்து ஒரு அரை மூடியை விட கம்மியாக தேங்காய் துருவல் எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி வெந்நீர் ஊற்றி சூடாக வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கணும், அப்போ அப்படி தான் மாவு பிசையணும் நம்ம. இது தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதை வந்து நம்ம மாவு ஃபஸ்ட்டு வறுத்துடலாம். அடுப்பில் ஒரு பெரிய கடாயாக வைங்க, அப்போ தான் வந்து மாவு நல்லா வறுபடும். ஒரு 4 ஸ்பூன் அளவு நான் மாவு எடுத்திருக்கேன். இது வறுபட்டால் கொஞ்சம் கம்மியாகும் மாவு, ஈர மாவு இது. ஈர மாவு வந்து நல்லா வறுபடணும், வாசனை வர மாதிரி இல்லை. வந்து எடுத்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த கோலம் போடுற பக்கம் வரணும், இது மாதிரி வரணும். அப்போ தான் வந்து மாவு வந்து ரொம்ப நாள் வச்சு ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பச்சரிசி மாவு வந்து இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க, கெட்டு போகாது. இது நல்லா ஆவி வர்ற மாதிரி, சிவக்க வறுக்கக்கூடாது, ஆவி வந்தால் போதும். இது நல்லா அப்படி கிண்டும் போது தானாக இறங்கணும் மாவு, இந்த பாத்திரத்துலேருந்து இறங்கணும். அதுதான் இதோட பக்குவம். இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூனு கடலை, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கிறோம். இதிலே வறுத்துடலாம். ஒரு 1.5 ஸ்பூன், அதிகமாக போடக்கூடாது. நான் கொஞ்சம் மாவு அதிகமாக இருக்குது. 1 கப்பு மாவுக்கு 1 ஸ்பூன் போடுங்க, சரியாக இருக்கும். இதில் உளுத்த மாவு வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுவும் அதிகம் தேவைப்படாது, 1 ஸ்பூன் தான் தேவைப்படும். இதையும் கொஞ்சோண்டு நம்ம லைட்டாக வறுத்துடலாம். ஏன்னா அதுலேயும் கொஞ்சம் ஈரம் இருந்துச்சு அப்படின்னா இது வெடிக்கிறதுக்கு காரணமே வந்து மாவு நல்லா தூசெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா சலிக்கணும். சலிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இது இப்போ வறுபட்டுருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு நம்ம இதிலே உப்பு போட்டுடலாம். ஏன்னா இது உப்பில் ஏதாவது தூசு இருந்தால் கூட இது வந்து வெடிக்கும். சலிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இது மாவில் வந்து சலிச்சிட்டு நீங்கள் தூசு இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த சலிச்சு இவ்வளோ டஸ்ட் இருக்குது. இது வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு மாவு வந்து சீடை வந்து வெடிக்குது. இதனால் நீங்கள் நல்லா 2-3 தடவை சலிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். வெடிக்கவே வெடிக்காது, தைரியமாக நீங்கள் போடலாம். இப்போ இதில் நம்ம மாவு சலித்த மாவு வந்து இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவை நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அது இருக்கட்டும். இப்போ வந்து இதில் நம்ம அந்த 1 ஸ்பூன் பட்டர் போட போகிறோம். அதிகமாக போட்டிங்க அப்படின்னா மாவு வந்து சீடை வந்து கரையும். அதனால் இது வந்து இப்போ கையால் பிசையலாம். ஏற்கனவே நம்ம உப்பு அதில் போட்டு சலிச்சிட்டோம். நம்ம இதில் வேறு எதுவுமே நம்ம போடக்கூடாது. ஜீரகம் அந்த எள் எதுவுமே போடக்கூடாது. ஏன்னா ஜீரகமும் வெடிக்கும். ஜீரகம் போட்டாலும் வெடிக்கும். அப்படி போட்டால் ஜீரகத்தை பவுடர் பண்ணி சலிச்சுட்டு தான் போடணும். இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றி கொஞ்சம் சூடாக தான் வச்சுருக்கேன் நான். வெது வெதுன்னு சூடாக தான் இருக்கணும் தேங்காய் பால். இது தேங்காய் பால் வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், சீடை வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசையணும். இது கொஞ்சம் நல்லா சூடாக இருக்குது. ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றக்கூடாது. கை பொறுக்கிற அளவு. நிறையா ஊற்றிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நேரம் அந்த எண்ணெயிலே கிடக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கட்டியாக தான் பிசையணும். இது உருட்டுற பக்குவத்துக்கு தான் பிசையணும். வந்து ஒரு வாணலில் எண்ணெய் ரெடியாக காய வச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப அழுத்தி உருட்டாமல் மெதுவாக லேசாக உருட்டுங்க. வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து போடும்போது ஹையாக வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து ஃபுல்லாக சிம்மில் தான் வேகணும் இது. ஏன்னா இது வந்து உள்ளே வேகணும் மாவு. அதனால் அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கலாம், உருட்டி உருட்டி போட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் கொஞ்சமான கம்மியான எண்ணெயிலே நீங்கள் உருட்டி போடலாம். இது வந்து அதிகமான எண்ணெய் தேவைப்படாது. நான் அதிகமாக போடணுங்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிருக்கேன். இல்லைன்னா இதில் பாதி அளவு எண்ணெயே போதும் உங்களுக்கு. ரெண்டாவது வெடிக்காது. ஏன்னா நல்ல மாவு வந்து நம்ம 2-3 தடவை சலிச்சிட்டோம் அப்படின்னா பயமே இல்லை. மாவு சலிக்காதனால தான் வெடிக்கிறது. ஒரு ஒரு தடையும் நீங்கள் பொட்டுக்கடல மாவு, உளுந்து மாவு எல்லாத்தையுமே எல்லாம் ஒன்றா கொட்டி உப்பு வரைக்கும் போட்டு நீங்கள் சலிச்சிடணும். உப்பில் கூட ஏதாவது தூசு இருந்துச்சு அப்படின்னா அது வெடிக்கும்.
வந்து போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஒரு பெரட்டை பெரட்டி விடுவோம். எல்லாம் ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும். அதனால் இப்படி பெரட்டி கிண்டி விட்டிங்க அப்படின்னா நல்லா எல்லாம் ஒரு சேர இருக்கும். சிம்மில் தான் வச்சு வேக வைக்கணும். இதை ஹைஃபில் வைக்காதீங்க, சிம்மில் வைங்க. அப்போ தான் உள்ளாரெல்லாம் நல்லா வேகும். இது வந்து நம்ம உருட்டி போட்டு 10 நிமிஷத்துக்கு மேலே டைம் எடுக்கும். இப்போ சிம்மில் தான் வேக வைக்கணும். ஃபுல் ஃப்ளேம் வைக்கக்கூடாது, ஏன்னா அது மேலே கருகிடும், உள்ளே வேகாது, மாவாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து போட்டுட்டு இந்த அப்படியே சிம்மில் வச்சிடணும். ரொம்ப நேரம் வேகும். பபுள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு தான் எடுக்கணும். முன்னாலே எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளார மாவாக இருக்கும். இல்லைன்னா உள்ள வரைக்கும் நல்லா வெந்திருக்கும். நல்லா கரகரன்னு இருக்கும். கடைசி வரைக்குமே கரகரன்னு இருக்கும். இந்த மாதிரி வேக வச்சிங்க அப்படின்னா. இது வந்து நான் போட்டு ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இனிமேல் எடுக்க வேண்டியதுதான். இந்த இப்போ வந்து ஃபுல்லாக அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. ரொம்ப கருகாமல் பொன்னிறமாக கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து நல்லா எண்ணெயை வடித்து, எண்ணெய் நீங்கள் கம்மியாக ஊற்றியே செய்யலாம், அதிகம் தேவைப்படாது எண்ணெய். இப்போ நல்லா ஒரு டேஸ்ட்டான சீடை ரெடி ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நல்லா கடகடன்னு வெந்திருக்கு. வச்சுக்கிறேன். இப்போ சுவையான கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் சீடை ரெடி ஆகிடுச்சு. இதை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு ஆரோக்கியமான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.